ஹாய் மக்களே, இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஜிலேபி மீன் வேட்டைக்கு இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். நம்ம வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறையா மீனுமே இருக்குது. இந்த இடத்த ஃபுல்லாமே பாருங்கள், செம்ம லொக்கேஷனும். அதுவுமே இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் உட்காந்து இங்கே பிடிச்சிக்கிட்டு இருக்காப்புல. நீங்களே பாருங்கள், தூண்டிலாம் போட ஆரம்பிச்சிச்சு. இங்கே பாருங்கள், அப்படியே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த மீன் எல்லாத்தையுமே பிடிச்சி எவ்வளோ எவ்வளோ பெரிய மீன் மாட்டுதுன்னு உங்களுக்கு நான் காட்டுறேன். முடிஞ்சால் மறந்துடாமல் லைக்கை மட்டும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேர் பார்க்குறிய, லைக்குங்கிறதே சுத்தர பண்ண மாட்டேங்கிறியா. அப்படியே இப்போ பிடிச்ச ஜிலேபியை காட்டுறேன், நீங்களே பாருங்க. அப்படியே இருங்க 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 இருங்க. இதாங்க இப்போ பிடிச்சது. இங்கே பாருங்கங்க,
கீழே மீன் ரொம்ப பிடிச்சி.
இதாங்க சரியான ஜிலேபிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருக்கும். இப்போ நம்ம வள வளன்னு பேசாமல் மீனை பிடிக்கிறத நான் காட்டுறேன் இது லைவாக. அப்படியே பாருங்க, இங்கே இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பிடிச்சிட்டாருங்க. பெருசுங்க. இங்கே பாருங்கங்க, ரெண்டு மீனுங்க. அப்படியே லைவ்லேயே பாருங்க, அண்ணே பிடிக்க ஆரம்பிக்கிறாப்புல. பிடிச்சா பெருசுதான் பிடிப்பாப்புல. மாஸ்க் வேறு அவருது. இருங்க, நான் மாஸ்க்கை போட்டுக்கிறேன். சரி வாங்க, இப்போ நம்ம அந்த லொக்கேஷன் என்ன சொல்கிறதே தெரியல. வாங்க அப்படியே ஸ்டார்ட் பண்ணுவோம்.
கட் பண்ணுமா?
அப்படியே கட் பண்ணு. அண்ணே உள்ள
நான் வாங்கி போட முடியும்.
மக்களே, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த அண்ணன் உட்காந்து மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு மீன் பிடிச்சிட்டாரு. இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா அந்த அண்ணன் ஜிலேபி மீன் வேட்டையை தொடர்ற மாதிரியே இல்லை. ரோஸ் கலர் தட்டை தெரியுதா? நீங்கள் நல்லா பாருங்க, பக்கத்தில் சூம் பண்ணி எடுத்துகிட்டு போகிறேன். இங்கே பாருங்க, அந்த தெரியுதா மக்களே? அப்படியே பாருங்க, மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக்கையும் மட்டும் தட்டி விட்ருங்க. அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம லிங்கேஷ் போட்டுக்கிட்டு இருக்காரு தூண்டி. நிறைய வீடியோவில் பார்த்துருப்பிய வர. இங்கே பாருங்க, இழுக்கிற மாதிரி இருக்குது. லைவாக ஃபிஷ்ஷிங் வீடியோங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஜிலேபி மீன் மட்டும் தான் நாங்கள் பிடிப்போம். ஏன்னா எங்கள் ஊரில் அதான் இருக்குது, வேறு மீன் இல்லைங்க. பாருங்க பாருங்க, நீங்களே பாருங்க, இழுக்குதுங்க. அந்தா பிடிச்சிட்டாருங்க அப்படியே லைவாக.
ரெண்டரை மிஞ்சி.
கெண்டைங்க பாருங்க, கெண்டை கொஞ்சம் மாட்டி இருக்குங்க. இப்போ பிடிச்சாரு பார்த்தீங்களா கெண்டை. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, கலர் கலராக இருக்கா? இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே பிடிச்சது இருக்குது. இந்த கெண்டையை தூக்கி என்ன பண்ண போகிறோம்னா அப்படியே உள்ளக்க போட வேண்டியது, வேறு எதுவும் பண்ண போகிறது இல்லை. இது பார்த்தீங்கன்னா ஆட்டம் காமிக்குதுங்க. இதுக்குள்ளே இப்போ அங்கே பிடிச்ச மீன் இருக்குது. இப்போ வந்து பிடிச்சதே, அதுவும் அண்ணன் தான் பிடிச்சாப்புல. மாவீரன் லிங்கேஷ் ஒன்றும் பிடிக்கலன்னா இழுக்கலைங்க சார், ஓடிடுச்சுங்க.
மோமட்ட கண்டிட்டு போகுதுடா.
நானும் பார்த்தீங்கன்னா உள்ள கஷ்டப்பட்டு தான் உட்காந்து பிடிச்சிக்கிட்டு இருக்கேன். மாட்டுற மாதிரி பெருசுங்க. இப்போ பாருங்க, லைவாக பிடிச்சி காட்டுறேன். பெருசு. அங்கே அண்ணன்டையும் கடிக்குது, ஏன் தட்டையும் கடிக்குது. இழுக்குதுங்க இழுக்குதுங்க இழுக்குதுங்க. அண்ணன் பிடிக்க போறாருன்னு நினைக்கிறேன். நம்ம மட்டும் கடிக்குது, ஆனால் குஞ்சியாக கடிக்குது.
பிடிச்சிட்டேங்க. பிடிங்க பிடி பிடி. அண்ணனும் பிடிச்சிட்டாருங்க. ஒம்மாளுக்கு ஐயோ கெட்ட வார்த்தை பேசிட்டேனே. இங்கே பாருங்க, ஒரே நேரத்தில் 2 மாங்காய். இங்கே பாருங்க, இங்கேயும் பாருங்க, ரெண்டு பேருமே 2 மீன் பிடிச்சிட்டோம். எப்படி ஒரே நேரத்தில் பிடிச்சோமா? வேற மாதிரிங்க. மக்களே இந்த இடத்துல பாருங்க, அண்ணன் பிடிச்சிக்கிட்டு இருக்காப்புல, தட்டையும் அப்படியே கிடக்கு. கிட்டத்தட்ட நிறைய மீன் பிடிச்சிட்டாருன்னே நினைக்கிறேன். லிங்கேஷ் அப்படியே மீனை போட்டு அப்படியே கொண்டு வாங்கி அப்படியே காட்டுறதுக்கு எல்லா மீனையும். நம்ம தட்டை அப்படியே கிடக்குதுங்க, அண்ணன் தட்டையும் அப்படியே கிடக்குது. பார்ப்போம் எவ்வளோ நேரத்தில் அண்ணன் பிடிக்கிறாருன்னு பார்ப்போம். இங்கே பாருங்க, ஃபுல்லாக மீனாக கிடக்கா. இங்கே பிடிச்சதையும் அதுவும் இந்த குட்டையிலங்க. இங்கே பாருங்க, அண்ணனுக்கு கடிக்குது, பிடிக்க போறாருன்னு நினைக்கிறேன். பார்ப்போம், கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம், கண்டிப்பாக பிடிச்சிருவாரு. இந்த இழுக்க ஆரம்பிக்குதுங்க, நீங்களே பாருங்க. தெரியுதா உங்களுக்கு? தெரியலையா? அம்மோட்டு இப்படியே தாங்க கிடக்கு அப்பயிலேருந்து. அண்ணனுக்கு இந்த கடிக்குது கடிக்குது, உள்ளே பிளேஸுங்க. ஐயோ போயிருச்சுங்க,
முழுக்க ஒண்டி மாட்டிட்டு போகுதுடா.
உள்ளுக்குள்ளே போகுது.
தூண்டிய முழுக்க.
நம்ம எங்கனக்குள்ளே போட்டு பார்ப்போம். கேஸு அண்ணனுக்கு கடிக்குதுங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் நேரம் மீன் மாட்டலைங்க. அண்ணனும் பார்த்தீங்கன்னா இங்கே தான் உட்காந்துருக்காரு, நம்மளும் பார்த்தீங்கன்னா இங்கே தான் நிற்கிறோம். நம்ம தட்டையும் கடிக்கிற மாதிரி இல்லை, அண்ணனோட தட்டையும் கடிக்கிற மாதிரி இல்லை. பாருங்க, அந்த கடிக்க ஆரம்பிக்குதுங்க, லேசாக கடிக்குதுங்க அப்படியே. அந்த தெரியுதா உங்களுக்கு? இருங்க ஃபோக்கஸ் பண்ணுறேன். அந்த ரோஸ் கலர் தட்டு தெரியுதா? கடிக்குதுங்க. அண்ணன் இழுக்க போகிறாருன்னு நினைக்கிறேன், பார்ப்போம். மக்களே இப்போ நாங்கள் வேறு இடத்துக்கு போய்கிட்டு இருக்கோம். பாருங்கள், இந்த இடத்துல மீன் மாட்டுற மாதிரியே இல்லைங்க சுத்தமாக. இப்போ வாங்க நம்ம வேறு இடத்துக்கு போகலாம். இப்போதான் அண்ணே புல் அடித்து மாட்டிக்கிட்டு இருக்காரு, நீங்களே பாருங்கள், உங்களுக்கே தெரியும். வாங்க அப்படியே போவோம். அந்த தூண்டி எடுத்துகிட்டு வாங்குங்க, தூண்டி எடுத்து போடு, கடிக்குது பாரு.
அப்படியே அந்த இடத்துல இருந்து இங்கே வந்துட்டோமுங்க. பாருங்க, பார்ப்போம் இங்கே மீன் மாட்டுதான்னு பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு மாட்டுற மாதிரி தான் இருக்குது. நம்ம ஊர் சைடு ஃபுல்லாமே ஜிலேபி மீன் மட்டும்தாங்க இருக்கே, வேறு எதுவுமே இல்லை எனக்கு தெரிஞ்சு. ஜிலேபி, விரா, கெண்டை இது மட்டும்தான் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் நடந்து வர்றாரு, தெரியுதா? ஃபுல்லாமே க்ரீன் வாட்டருங்க, ஃபுல்லாமே க்ரீன் வாட்டரு. பாருங்க, மாட்டும் நினைக்கிறேன். முட்டைலாம் விடுத்து அந்த இடத்துல தெரியுதா உங்களுக்கு? இழுக்கிற மாதிரி இருக்குது, கடிக்கிற மாதிரி இருக்குது, தெரியுதா? மக்களே, மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு, நீங்களே பாருங்க. ஐயய்ய, நாங்கள் எப்போ இந்த இங்கே பாருங்க இழுக்குதுங்க. அப்பா சரியான வேகங்க. மழை சுட்டு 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 சுட்டா விழுகுதுங்க. இந்த நிற்கிறாரு லிங்கேஷ் தூண்டியை போட்டுட்டு எனக்குள்ள. அபிஷேகம் பெரிய ஆளு தானே,
ம்.
பெரிய மீனுங்க. ஆனால் ரொம்ப நேரம் ஏப்பு கட்டிகிட்டே இருக்கு. ஆனால் பெரிய ஜிலேபி இதில் கிடக்குங்க எனக்கு தெரிஞ்சு உறுதியாக. அப்பையிலேருந்து நாங்களும் தூண்டில போட்டு சும்மா வச்சுக்கிட்டு இருக்கோம், ஒன்றும் மாட்டுற மாதிரியே தெரியல. லிங்கேஷ் தூண்டி எடுத்து இங்கே வந்து போடுவா. மழை பெஞ்சாவே மாட்டாதோனே,
மழை இல்லை கடிக்கும்.
பெருசானே
இப்போ இல்லை கடிக்கவே இல்லை.
உள்ளே உள்ளே போடனே. இப்போ நீங்கள் பாருங்க, அண்ணன் பார்த்தீங்கன்னா நின்றுக்கிட்டு இருக்காப்புல. இங்கே பாருங்க, கடிச்சு இழுக்குது அந்த தூண்டி. இங்கே பாருங்க, இப்போ பாருங்க எவ்வளோ பெரிய மீன் நீங்களே பாருங்கங்க. எப்பா சரியான மீனுங்க, சரியான மீனுன்னு சொல்லிட மாட்டேன். சின்ன குஞ்சு தாங்க மாட்டிருக்கு. இங்கே பாருங்கங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா நம்மளோட தூண்டிலே இங்கே ஆட்டம் காமிச்சுக்கிட்டு இருக்குங்க. ஃபுல்லாமே சின்ன குஞ்சியாக தான். நாங்களும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அரை மணி நேரமாக தூண்டியை போட்டு உக்காந்துருக்கோம், ஒரு ரிசல்ட்டுமே தெரியலங்க. ஆனால் கடிக்குதுங்க நல்லாவே. நம்ம சேனலில் போய் விசிட் பண்ணி பாருங்கள், நிறையா மீன் பிடிச்சிருப்போம். மறந்துடாமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இங்கே பாருங்கள், ரெண்டு தட்டை அந்த தட்டையில் கடிக்குதுன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், கடிச்சிக்கிட்டு தான் இருக்கேன். இந்தா தெரியுதா? அப்படியே பேக்கப்பில் வந்துடுறேன், அப்போ தான் கொஞ்சம் இழுக்கிறது தெரியும் எனக்கும். ஓ my God, இல்லைங்க அந்த அண்ணனால பிடிக்க முடியல.